நேற்று உள்ள கதையை கேளுங்க. நேற்று சரியான வயிற்று வலி வந்துருச்சுங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. உடனே டாக்டர்கிட்ட போனேன். சார், இது மாதிரி எனக்கு வந்து வயிற்று வலிக்கு சார், சரியான வலி இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், ஆமாம் நீங்கள் தண்ணி போடுற பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார், ஒரு 30 வயசு 35 வயசில் தண்ணி போடுவேன், ஏன்னா வேலைக்கு போவேன், அந்த உடம்பு அலுப்பு வலி, அதனால தண்ணி போடல சார், போட்டால் தான் காலையில் எந்திரிச்சு வேலை செய்ய முடியும், இல்லைன்னா உடம்பு வலியாக இருக்கும், மறுநாள் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னேன். சரி ரைட்டு, இனிமேல் நீங்கள் குடிக்கிறதை விட்டுருங்க, குடிச்சிங்கன்னா இனிமேல் உங்களுக்கு சங்கு உயிர் வாங்க, இனிமேல் குடிக்கிறதை விட்டுருன்னாரு. மாத்திரையை தரேன், மருந்து தரேன், டானிக் தரேன், இது போய் நீங்கள் சாப்பிடுன்னாரு. அதுமாதிரி எழுதி கொடுத்தாரு. சரி ரைட்டு, அதை வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது ஒருத்தர் என்னை பார்த்து கேட்டார், ஆமாம் எங்கே போகிறீங்க, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டார். இது மாதிரி வயிற்று வலியாக டாக்டர் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன சொன்னார், இது என்ன பாட்டில் மாதிரி வாங்கிட்டு போகிறீங்க, சிவப்பாக மருந்து வாங்கிட்டு, இது வந்து வயிற்றுல புண்ணு இருக்கும், புழு இருக்கும், இந்த மருந்தை குடித்தா ஆறுமா அப்படின்னு டாக்டர் எழுதி கொடுத்தாரு அப்படின்னு. ஏங்க நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் குடிக்காதீங்க, நீங்கள் இது பழச்சாறு மாதிரி இருக்குது, பழச்சாறு குடிச்சிங்கன்னா இன்னும் புழு கூட தான் உண்டாகும்னாரு. எப்படிங்க அப்படின்னு. அதாவது மாம்பழத்தில் உள்ளே வண்டு இருக்கா இல்லையா? ஆமாம் வண்டு இருக்குது. புழு இருக்குல்ல? ஆமாங்க இருக்குங்க இருக்குங்க. வேறு பழத்தில் கொய்யா பழத்துலேயும் புழு இருக்குது. ஆமாம் புழு இருக்குது. இது இந்த பழச்சாறு நீங்கள் குடிச்சிங்கன்னா உடலில் புண்ணு ஆறாது, இன்னும் புழு கூட தான் உண்டு வரும், நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் பட்டை சாராயத்தை குடிங்க அப்படின்னாரு. ஐயோ அது இன்னும் கூட புண்ணாக போயிடுங்க, குடல் பூரா வெந்து போயிடும், சீக்கிரம் கட்டையை போட்டுருமே அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, ஒரு பல்ல சாராயம் எடுத்துக்கோங்க, ஒரு பல்ல பழச்சாறு எடுத்துக்கோங்க, நீங்கள் என்ன அந்த சாராயத்தில் ஒரு புழுவை பிடிச்சி போடுங்க, அந்த புழு செத்து போதான்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னார். நான் போட்டு பார்த்தேன், ஆமாங்க அது ஏற்கனவே பார்த்தேங்க செத்து போச்சு. அது மாதிரி நம்ம குடல் உள்ள புழுவுக்கு நீங்கள் சாராயத்தை வாய் வழியாக குடிச்சிங்கன்னா வயிற்றுல புழுவெல்லாம் செத்து போயிருங்க, அப்புறம் நல்லா இருக்கும்னாரு. சரி அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ட்டு நேராக வீட்டுக்கு வந்துங்க. சரி இனிமேலும் நம்ம வந்து குடிக்கிற வேலை இருக்கக்கூடாது, குடித்தோம்னா நமக்கு சரி வராது, நம்ம வாழ்க்கையை பாதிக்க போயிட்டு போயிடும், நமக்கு காலம் முடிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு வந்துட்டேன். இந்த நிமிஷம் வரைக்கும் இனிமேல் குடிக்கக்கூடாது, யார் என்ன சொன்னாலும் சரின்ட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போதே இடையில ஒருத்தர் அப்படியே ஒரு பையன் பாட்டு பாடிக்கிட்டே போகிறான். பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் காதோரம். டேய் டேய் டேய், ஏன்டா ரம்மு ரம்முன்னு ஞாபகப்படுத்துகிறேன், நான் தான் அதை விட்டுட்டு வந்திருக்கேனே, அதை ஏன் திரும்ப ஞாபகப்படுத்துனேன்னு சொன்னேன். இல்லைண்ணே பாட்டு பாடிட்டு சந்தோஷம், நான் பரீட்சையில் முதல் மார்க் வாங்கிட்டேன், அதனால் பாஸ் பாடிட்டு போகிறேன் அப்படின்னா. உங்களுக்கு என்னண்ணே நீங்கள் போங்கண்ணே அப்படின்னா. அதுக்கப்புறம் இப்பாட்டு போயிட்டே இருக்கும்போது ஆமாம் அப்படின்னு நான் காலையிலேயே சாமி கும்பிட்டு விபூதி பூசிக்கிட்டு வந்தேன். அப்புறம் இன்னொருத்தர் பார்த்தாரு, ஆமாம் என்னண்ணே பட்டெல்லாம் போட்டிருக்கீங்க, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னாரு. ஏய் பட்டை பட்டை பட்டைங்க, அதை விபூதி பூசிக்கன்னு சொல்லு, விபூதின்னு சொல்லு, அதெல்லாம் பேர் இருக்குல்ல விபூதின்னு, அதையும் பட்டை பட்டைங்கிற பட்டை சார் ஏதோ ஞாபகப்படுத்துகிறாங்க. நமக்கு எங்கேயோ குடிச்சிருமோ என்னமோன்னு எனக்கு ஒரு பயமாக இருக்குது. அப்படி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. சரி ரைட்டு, அப்படியே போயிட்டே இருந்தேன். ஒரு பெரிய பாறை இருந்துச்சு. அண்ணன் இன்னொருத்தர் சொல்கிறாரு, அண்ணே எனக்கு கல் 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 கல்லுன்னு சொல்கிறாரு. ஐயோ கல் இல்லைப்பா, அது பாறை இல்லை. கல்லை வேறு ஞாபகப்படுத்துறியா? எல்லோரும் வரும்போதே ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க, அது வேறு பாறைன்னு சொல்லி மெதுவாக பார்த்து போங்கன்னு சொல்லு தம்பி அப்படின்னு. அதான் ரைட்டு. அப்புறம் இன்னொருத்தன் ரொம்ப தண்ணியை போட்டுக்கிட்டே பாட்டு பாடுறான். தண்ணியை போட்டால் சந்தோஷம் பிறக்கும், தள்ளாடி நடந்தால் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறேன். ஏ போல நானே இதுக்கு விட்டு வந்துட்டேன், நீ வந்து இது இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, விட்டு தள்ளு அப்படின்னு. நான் பாட்டுக்கு எந்த யார் சொல்கிற எதுவுமே வச்சுக்கல. நான் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தேன். வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன். ஒன்று வீட்டு பக்கத்தில் இருக்கிற பாடுறான், குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம். ஏய் நான் குடிக்கிறதே மறந்துட்டேன், போடா தம்பி போ போ, ஞாபகப்படுத்தாத போ போன்னு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.